அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பக்தி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி இசைக்கலையாவும் தந்தருள்வாள் கலைமாமணி. மரகதவளை கரங்கள் மாணிக்க வினை தாங்கும் அருஞானக்கரம் ஒன்றில் ஜெபமாலை வழங்கும் ருதியோடு லவமாக ஞானம் சரஸ்வதி மாதா உன் வீணையும் எழுநாதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாளில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம் வேணவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வென்றே உன்னை பாடி தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாலும் செந்தமிழே. மாணிக்க வினையேந்தும் மாவேரி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வருவாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தருவே நீ அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாள் பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாள். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்திருப்பாய். வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்திருப்பாய். கள்ளமில்லாமல் தோழும் அன்பவர்க்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாக ஈஸ்வரி மாலினி, காணும் பொருளும் தோன்றும் கலைமணி வேண்டு வரம் தரும் தேவினி, நான் முகநாயகி மோகன ரூபணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனவர் சிந்தும் காண மனோகரி கல்யாணி, வருவாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தர வேணும் அம்மா மாணிக்க வினையேந்தும் மாவேரி கலைவாணி, தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.